ஹலோ செல்லங்களே, அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். இப்போ நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் பலாப்பழம் வந்து ஒன்று வந்து பையனோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இப்போ பாருங்க, நல்லா இருக்கா? அதை தான் வந்து இப்போ கட் பண்ணி சொலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சொலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. சொலை வந்து பெரிய சொலைக்கு தகுந்த மாரி சுவையும் நல்லா இருக்குது, நல்ல தித்திப்பாக இருக்குது. காலையில் பசங்களுக்கு எல்லாம் அன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து பலா சொலை தான் கொடுத்து விட்ருக்கிறேன். இதெல்லாம் வந்து சீசனுக்கு காய்க்கிறதுமா, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்மள வந்து இந்த பழத்தெல்லாம் நம்ம சாப்பிடலாம். மாம்பழமாக இருக்கட்டும், பலாப்பழமாக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டில் நல்ல விளையிற பழம். வந்து பலாப்பழம்னாலே நம்மளுக்கெல்லாம் ஞாபகம் வந்தது பண்ருட்டி பலாப்பழம் தான். ஆனால் இது வந்து என்ன பலாப்பழம்னு தெரியல. ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு கொடுத்ததுனால நம்ம எதுவும் கேட்கல. காலையில் தான் கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. அதனால கட் பண்ணி பார்த்தோம், நல்லா சூப்பராக இருக்குது, சுவையாக இருக்குது. இது யாராருக்கும் உங்களுக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்குமா? இது எது சீசனுக்கு இது கிடைக்கிற பழத்தை நம்ம வந்து சாப்பிட்டுடுவோம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம நினச்சாலும் இந்த சீசன் போயிடுச்சுன்னா அந்த பலாப்பழத்தெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இதுக்காக நம்ம அடுத்த வருஷம் தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அதனால் அம்மா பலாப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கொடுத்தது போக மீதி இருக்குது. இதை என்ன செய்யலாம்னா பலாப்பழம் அல்வா செய்யலாம். பலாப்பழத்தில் வந்து நான் அல்வா செய்வேன். எல்லாருக்கும் பிடிக்கும். எங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பலாப்பழம், ஏன்னா நிறையா இருக்குது. இதை வந்து அப்படியே நம்ம சாப்பிட முடியாது. அதனால சாயந்தரம் ஒரு அல்வா போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். அல்வா போடுறத வந்து செய்முறையாக காட்டிடுறேன். இந்த பலாப்பழம் வந்து கிடைக்கிறப்ப பலாப்பழம் மாம்பழம் கிடைக்கிறப்ப வந்து நீங்களும் வாங்கி சாப்பிட்டுடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் தங்கங்களே.